1912-ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இங்கிலாந்தின் சவுத்தாம்ப்டன் துறைமுகத்திலிருந்து நியூயார்க் நோக்கி உலகின் மிக ஆடம்பரமான கப்பல் தன் முதல் பயணத்தை தொடங்கியது. அந்த கப்பலின் பெயர் டைட்டானிக். மூழ்காத கப்பல் என்று பெருமையாக சொல்லப்பட்ட இந்த டைட்டானிக் அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு பனிப்பாறையில் மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பயணித்த 2240 பேரில் 1530 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் உலக வரலாற்றில் மறக்க முடியாத சோகமாக மாறியது. 1997-ல் ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் வெளியான Titanic திரைப்படம் இந்த விபத்தை உலகம் முழுவதும் மீண்டும் பேச வைத்தது. ஆனால் Titanic கதை அங்கேயே முடிந்துவிடவில்லை. அட்லாண்டிக் பெருங்கடலின் 12,500 அடி ஆழத்தில் இன்றும் Titanic கப்பலின் இடிபாடுகள் அமைதியாக கிடக்கின்றன. இந்த இடிபாடுகளை சுற்றுலா பயணிகளுக்கு காட்ட ஓஷன் கேட் என்ற நிறுவனம் ஒரு திட்டத்தை முன்வைத்தது. இதற்காக 22 அடி நீளமுள்ள Titan என்ற ஒரு நீர்மூழ்கி வாகனத்தை அவர்கள் உருவாக்கினர். ஜூன் 18, 2023 அன்று என்ன நடந்தது? அன்று காலை 9:30 மணிக்கு Titan நீர்மூழ்கி கடலுக்குள் இறங்கியது. அதற்குள் 5 பேர் இருந்தனர். Titanic இருக்கும் இடத்தை அடைய பொதுவாக 2 மணி நேரம் ஆகும். ஆனால் பயணம் தொடங்கிய 1 மணி நேரம் 45 நிமிடங்களில், அதாவது காலை 11:15 மணிக்கு மேலே இருந்த போலார் பிரின்ஸ் கப்பலுடனான தொடர்பு திடீரென துண்டிக்கப்பட்டது. அவர்கள் மாலை 4:30 மணிக்கு திரும்ப வேண்டும். ஆனால் Titan திரும்பவில்லை. இதன் பிறகு பெரும் தேடுதல் பணி தொடங்கியது. அமெரிக்கா, கனடா நாடுகளின் கடற்படை, விமானப்படைகள் ஆழ்கடலில் தீவிரமாக தேடின. உலகமே மூச்சை பிடித்துக்கொண்டு இந்த தேடுதலை கவனித்தது. இந்த விபத்தில் சிக்கியவர்கள் ஓஷன் கேட் நிறுவனத்தின் உரிமையாளர் ஸ்டாக்டன் ரஷ், பிரிட்டிஷ் கோடீஸ்வரர் சாகச பயணி ஹமிஷ் ஹார்டிங், Titanic மீது ஆழ்ந்த அறிவு கொண்ட பிரெஞ்சு நிபுணர் பால் ஹென்றி நார்ஜியோலே, பாகிஸ்தான் தொழிலதிபர் ஷாசாதா தாவூத், இவரது 19 வயது மகன் சுலைமான் தாவூத். இந்த ஆழத்தில் விபத்து நடந்ததின் தீவிரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 12,500 அடி ஆழத்தில் தண்ணீரின் அழுத்தம் 5800 PSI. எளிதாக சொன்னால், மனித உடலின் ஒரு சதுர அங்குலத்தின் மேல் 2 பெரிய யானைகளை நிறுத்தினால் என்ன அளவுக்கான அழுத்தம் இருக்குமோ அந்த அளவுக்கான அழுத்தம் அங்கே நிலவுகிறது.
ஜூன் 22 அன்று டைட்டானிக் இடிபாடுகளுக்கு அருகே 1600 அடி தூரத்தில் Titan நீர்மூழ்கியின் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்போது உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த விபத்து catastrophic implosion என்ற முறையில் நடந்தது. அதாவது வெளிப்புற அழுத்தத்தை தாங்க முடியாமல் நீர்மூழ்கி ஒரே நொடியில் உள்நோக்கி நசுங்கி வெடித்தது. இதற்கான முக்கிய காரணம், வழக்கமாக நீர்மூழ்கிகள் எஃகு அல்லது டைட்டானியம் போன்ற வலுவான பொருட்களால் செய்யப்படும். ஆனால் ஸ்டாக்டன் ரஷ் விதிகளை மீறி கார்பன் ஃபைபர் பயன்படுத்தினார். அதேதான் இந்த விபத்தின் பலவீனமான புள்ளியாக மாறியது. இதோடு முடிவில்லை. 2019-லேயே இந்த நீர்மூழ்கியில் விரிசல் சத்தங்கள் கேட்டதாக எச்சரிக்கப்பட்டது. ஆனால் பாதுகாப்பு ஆலோசனைகள் புறக்கணிக்கப்பட்டன. நிபுணர்கள் கூறுவதுபடி இந்த விபத்து வெறும் 0.03 வினாடிகளில் நடந்திருக்கிறது. உள்ளே இருந்தவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று உணர்வதற்கு முன்பே அவர்கள் உயிரிழந்துவிட்டார்கள். டைட்டானிக் ஒரு நூற்றாண்டுக்கு முன் உலகத்தை உலுக்கியது. ஆனால் அதே Titanic 2023-ல் மீண்டும் ஒரு சோகமான பாடத்தை உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தது. ஆழ்கடலிலும் அறிவியலிலும் பாதுகாப்பு விதிகளை மீறினால் அதன் விலை உயிரே.